அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் எனதருமை மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் குடும்பப்படியைச் சேர்ந்த அருமை நண்பர் முருகேசன் மற்றும் ஆறுமுகம் மற்றும் எங்களது அருமை நண்பர் முத்துக்குமார் அவர்களின் கலை குடும்பத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை இனிதே தெரிவித்துக் கொண்டு இதோ தொடங்குகின்றேன் என்னுடைய கதாபாத்திரத்தை. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி உள்ளவன், நிதி உள்ளவன் மனதுக்கு சுகம் வேண்டும். நிலை உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நிதியுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். பணமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஊரெங்கும் சோமங்கள், நீரெங்கும் சோமங்கள், நாடெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, இந்த அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
பணமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். பணமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். பணமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும். பணமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். நாடெங்கும் சோமங்கள், ஊரெங்கும் சேமங்கள், நாடெங்கும் சோமங்கள், ஊரெங்கும் சோமங்கள், நாடெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும்.
பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோர் விட்டு, ஊரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோர் விட்டு, பாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, முருகா உன் அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே. கிரேதா, திரேதா, துவாரகா, கலியுகம் என்று சொல்லப்பட்ட நான்கு யுகங்களில் கிரேதா, திரேதா என்று சொல்லப்பட்ட இரண்டு யுகங்கள் முடிந்துவிட்டது. இப்பொழுது நடக்கக்கூடியது துவாரகா யுகம், அடுத்து வரக்கூடியது கலியுகம். அப்படி இருக்க இந்த பூவுலகில் ஆத்தல், அழித்தல், காப்பாற்றுதல் என்று சொல்லப்பட்ட மூன்று தொழிலுக்கும் முதன்மை தொழிலான காக்கும் தொழிலை மேற்கொண்டு இந்த பூவுலகில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்து வருகின்றேன். அப்படி இருக்க இந்த பூவுலகில் நானோ தர்மத்தை காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முதன் முதலாக மச்ச அவதாரம் எடுத்தேன். இரண்டாவதாக கூர்ம அவதாரம், மூன்றாவதாக வராக அவதாரம், நான்காவதாக நரசிம்ம அவதாரம், ஐந்தாவதாக வாமன அவதாரம், ஆறாவதாக பரசுராம அவதாரம், ஏழாவதாக ராம அவதாரம், எட்டாவதாக நானோ இந்த பூவுலகில் பலராமனாகவும், ஒன்பதாவதாக நானோ ஆயர்பாடியில் ஸ்ரீ கண்ணனாகவும் பிறந்து அவதரித்திருக்கிறேன். அப்படி இருக்க வசுதேவருக்கும் தேவகிக்கும் பெண்ணாக மகனாக பிறந்தேன். நானோ யதவ குலத்தில் வளர்ந்தேன். அப்படி வளர்ந்து நானோ பச்சிளம் பாலகனாக இருக்கும் பொழுது என்னுடைய மாமனான கம்சனாகப்பட்டவர் அநேக கொடுமைகளை செய்து வந்த காரணத்தால் என்னுடைய மாமனை அழித்தேன். அதன் பிறகு இந்த தூர் தேசம் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வருகின்ற பாண்டமா மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஜெபித்தவர்கள் தருமன், வீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட இவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய பெரிய மகனானே துரியோதனன், துச்சதனன், நேசன், கீசன் என்று சொல்லப்பட்ட 99 பேர்களும் அவர்களுடைய நண்பனான கர்ணனோடு சேர்த்து 101 பேர்களும் பிறந்தார்கள். அவர்களும் செய்வதெல்லாம் அநியாயம் செய்து வந்தார்கள். பாண்டவர்களுக்கு பகுதி நாடு, அந்த கௌரவர்களுக்கு பகுதி நாடு பிரித்து கொடுத்தார்கள் முன்னோர்கள். ஆனால் பாண்ட மன்னனுக்கு பிறகு தர்மன் பட்டத்தை சூட்டி வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் வேளையில் பாண்டவர்களை கவன எண்ணத்தோடு அழைத்து சூதாட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த சூதாட்டத்தில் நாடு, நகரம், பொன், பொருள் என்று சொல்லப்பட்ட அனைத்தையும் இழந்தார்கள். இறுதியாக தம்பிமார்களையும் இழந்தான். அனைவருக்கும் மனைவியான திரௌபதியும் இழந்தான். அதன் பிறகு அன்னவர்களை இந்த நாட்டில் வாழ அருகதையற்றவர்கள் என்று சொல்லி நீங்களோ 13 வருடம் வனவாசமாக செல்ல வேண்டும். 14வது வருடம் நம்முடைய நாட்டில் பாரத போர் நடக்கும். அந்த 18 நாள் பாரத போரில் வெற்றி அடைந்தால் இழந்த நாட்டை பகுதி தருகின்றேன் என்று சொல்லிவிட்டார். அப்போது ஆகட்டும் என்று பாண்டவர்கள் வன மார்க்கமாக வந்தார்கள். அப்படி வனத்திற்கு வந்த பாண்டவர்களை செய்யாத கொடுமைகளெல்லாம் செய்து வந்தான் துரியோதனன். இருந்தும் ஆபத்து என்ற வேளையில் அழைத்து அன்னவர்களை காத்து வருகின்றேன் நான். இருந்தாலும் பாண்டவர்களை 8 வருடம் முடிந்துவிட்டது. 9வதாக இந்த வனம் ரோமர்சி தேவர் வனம் என்று சொல்லப்பட்ட வனத்தில் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி வாழ்ந்து வருகின்ற வேளையில் பாண்டவர்களுக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது என்று தெரியவில்லை. இன்றைக்கு என்னை அழைத்திருக்கின்றார்கள். அது சீக்கிரமாக சென்று பாண்டவர்களை சந்திக்க வேண்டும். நேர்ந்த துயரத்தை தீர்க்க வேண்டும். இப்பொழுது இதோ புறப்படுகின்றேன். பாண்டவரலைத்தார் என்று பரந்தாமன் தன்னாடந்தே
பாண்டவர்களை யார் என்று மாய கண்ணன் வழியானே.
ஏழைகளை காப்போம் என்று எம்பெருமாள் தன்னாடந்தே
அவர்களை யார் என்று மாய கண்ணன் வழியானே.
ஏழைகளை காப்போம் என்று எம்பெருமாள் தன்னாடந்தே
அவர்களை காப்போம் என்று எம்பெருமான் வழியானே.
பாணர்களை காப்போம் என்று பரந்தாமன் தன்னாடந்தே
பாண்டவர்கள் காப்போம் என்று மாய கண்ணன் வழியானே.
வேகாதி வேகம் கொண்டு வரிசை கொண்டு தான் நடந்தேன்.
வேகத்துறை வேகப்பட்டு வேகமாக வழி நடந்து
தர்மராஜனோ மீதிலேறி மாயவானோ தான் நடந்தேன்.
தர்மராஜன் தன்னநாடி மாயகள் வழி நடந்து
ரோமரிசி வனத்தை தேடி மாயவானோ தான் நடந்தேன்.
ரோமரிசி வனநாடி மாயகள் வழி நடந்து
இதோ பாண்டவர்கள் இருக்கக்கூடிய இந்த ரோமரிசி தேவர் வனம் என்று சொல்லப்பட்ட வனத்திற்கு வந்திருக்கின்றேன். பாண்டவர்களை அழைக்க வேண்டும். நேர்ந்த துயரம் என்னவென்று அறிய வேண்டும். இதோ அழைக்கின்றேன் பாண்டவர்களை. பாண்டவர்களே,
பாரிலந்தே பெருமை போற்றி சேரும் பச்சரிலே முகமே போற்றி.
சாமி பாரலந்த பரனே போற்றி செல்லும் பச்சை நிற வர்ணா போற்றி.
பாரிலந்தே பெருமை போற்றி சேரும் பச்சரிலே மேனி போற்றி.
வாரலந்த மனாயால் சீதை சீதை மணவாளா போற்றி போற்றி.
தங்க சீதை எங்கள் மணவள போற்றி போற்றி.
சுத்தி நல்ல வலமு வந்து சாமி சூரியனை தாழ் பணிந்தோம்.
சுத்திரல போன வந்தை நாங்கள் சூரியனை பால் பணிந்தோம்.
பக்க நல்ல வலமு வந்து சாமி பகவானை தாழ் பணிந்தோம்.
பக்கல்ல போன வந்த நாங்கள் பரமனை பால் பணிந்தோம்.
எப்பிறப்பு பிறந்துட்டாலும் சாமி இப்பிறப்பு மாறாமலே.
எப்பிறப்பில் பிறந்துட்டாலும் சாமி இப்பிறப்பில் தெய்வி போற்றி.
சரணமையா சரணமையா சாமி தாழ்பணிந்தோ பாண்டவர்கள்.
சரண சரணமையா நாங்கள் தாழ்பணிந்தோம் பாண்டவர்கள்.
கோடான கோடி வணக்கங்கள் மாயவா, கோடான கோடி வணக்கங்கள்.
பாண்டவர்களே, இன்றைக்கு போல் என்றைக்கு அண்ணன் தம்பிகள் ஐவரும் ஒன்றாக வாழ்ந்து வருவீர்கள் பாண்டவர்களே. தர்மநந்தா, நானோ அந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த வேளையில் அழைத்த விவரம் என்ன? என்றைக்கும் மலர்ந்த செந்தாமரை புஷ்பங்கள் போல இருக்கக்கூடிய தாங்களது முகம் இன்று நீர்வாடிய தாமரை போல இருக்கக்கூடிய காரணம் என்ன? எடுத்துச் சொல்ல வேண்டும்.
கண்ணா, நாங்கள் ஒவ்வொரு வனமாக கடந்து கடைசியாக ஒன்பதாவது வனமாகி ரோமரிசி வனத்துக்கு வந்தோம். அங்கே ரோமரிசி முனிவரை கண்டோம். சாமி, நாங்கள் நாட்டுக்கு செல்வதா காட்டிலே இருப்பதா என்று கேட்டபொழுது அப்பொழுது அவர் தெரிவித்தார், பாண்டவர்களே, 13 வருடம் அல்ல, இன்னும் 13 வருடங்கள் நீங்கள் கானகத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய நாட்டுக்கு செல்ல முடியாது என்று தெரிவித்தார். அப்படி என்றால் தக்க உபாயம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் தெரிவித்தார், தர்மநந்தா, உங்களுடைய எதிராளியாகிய துரியோதனன் இருக்கிறான் அல்லவா, அவருடைய நண்பன் கர்ணன் ஒரு நாகபாசகனை வளர்த்து வருகிறான். அந்த நாகபாசகனையும் நாளொன்றுக்கு 14 நல்லபால் கொடுத்து இந்த பாண்டவர்களை அழிக்க என்பதற்காக அழித்து வருகிறான். ஆகினால் அந்த கணக்கு 7 14 14 லோகத்திலும் எதிர்கணை கிடையாது. அப்படி எதிர்கணை வேண்டுமானால் வடகைலாசம் நீலமல பளிங்குப்பாறை சென்று 91 தவக்கப்பத்தை நட்டு மண்ணாசை மணியாசை பொன்னாசை பொருளாசை அத்தனை ஆசையை நீக்கிவிட்டு ஈஸ்வரன் நோக்கி தவம் புரிந்து ஈஸ்வரனுடைய இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை வென்று வந்தால் அந்த நாகபாச கணையை வென்று விடலாம், இந்த நாடு நகரங்களை மீட்டு விடலாம் என்று தெரிவித்தார். அப்படி என்றால் எங்கள் ஐவரில் யார் செல்வதென்று கேட்ட பொழுது நாம் ஒன்றாக கூடி ஆலோசனை செய்தால் பத்தாது. ஆகினால் உங்களுக்கு ஆபத்து என்றால் கட்டி காப்பாற்றக்கூடிய கண்ணனை வரவழைத்து தக்க உபாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல தங்களை வரவழைத்திருக்கிறேன். தாங்கள் தான் எப்படியாவது எங்களுக்கு உபாயம் தெரிவித்து யார் செல்வது எப்படி செல்வது என்று தாங்கள் தான் தெரிவிக்க வேண்டும் கண்ணா.
உண்மைதான் தர்மநந்தா, நீங்கள் 14 வருடம் அல்ல, இன்னும் 14 வருடங்கள் வாழ்ந்தாலும் அண்ணவனை வெல்லவே முடியாது. ஏனென்றால் எதிரியான துரியோதனனோ கர்ணனை வளர்த்து வருகின்றான். கர்ணன் உன்னுடைய தம்பி அர்ஜுனை கொல்ல வேண்டும் என்பதற்காக நாகாஸ்திரத்தை வளர்த்து வருகின்றான். அந்த நாகாஸ்திரத்தை வெல்ல வேண்டும் என்றால் ஈரேழு 14 உலகத்திலும் எதிர்கடை கிடையாது. அந்த ஈசனின் இடது கரத்தால் இருக்கின்றதே மூன்று முகமோடு மூன்று முகத்தோடு பாசிபதா அஸ்திரம் என்று சொல்லப்பட்ட அஸ்திரம், அந்த அஸ்திரத்தை பெற்று வந்து விடலாம். அதை யார் பெறுவது என்று அறியவே என்னை அழைத்திருக்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் கண்ணா.
ஆகட்டும், உங்கள் ஐவரில் யார் செல்வதாக தாங்கள் நினைத்திருக்கின்றீர்கள்?
ஆனா கண்ணா, நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த நிலைமைக்கு காரணம் இந்த பாவிதானே, சூதாடியவன் நான் தானே. ஆகினால் நானே அந்த கைலங்கிரி சென்று வருகிறேன். கண்ணா, எனக்கு விடை தர வேண்டும்.
தர்மநந்தா, அன்று சூதாட்டத்தை தோல்வியடைந்த பண்ணியா நீயே சென்று வருகின்றேன் என்று சொல்கின்றாயா?
உண்மைதான்.
அப்படியா? நீயோ இங்கிருந்து வடகிலேசம் சென்று விடுவாய், தவமும் செய்து விடுவாய்.
சரி.
பாசிபத அஸ்திரத்தையும் நிச்சயமாக வென்று விடுவாய்.
அப்படியா?
ஆனால் வென்று ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
எதற்காக?
ஏனென்றால் நீயோ வருகின்ற வழியில் யாராவது ஒரு எளியவன் உன்னை பார்த்து இந்த அஸ்திரத்தை எனக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் நீயோ இல்லை என்று சொல்லாதவன் அண்ணனுக்கு அக்கடமே இந்த அஸ்திரத்தை தானமாக கொடுத்து விடுவாய். அப்படி கொடுத்து விட்டால் எதிரியான துரியோதனையும் நண்பன் கர்ணையும் நிச்சயமாக வெல்ல முடியாது. ஆகவே வேண்டாம் தர்மநந்தா, உன்னால் வேண்டாம்.
அப்படி என்றால் என்னால் முடியாது என்று சொன்னால் என்னுடைய தம்பி பீமசேனன் எதற்கு அஞ்சாதவன், 16,000 பலம் படைத்த என் அன்பு தம்பி இருக்கிறான். அண்ணனுக்கு விடை கொடுங்கள் கண்ணா, சென்று வரட்டும்.
அப்படியா?
ஆமா.
கண்ணா, எனக்கு விடைபெறுங்கள். இந்திரவன நீலமல பழகிப்பாறை சென்று 91 நோக்கப்பட்டு நட்டு தவம் செய்து ஈசன் இருவருக்கக்கூடிய பாசாசத்தை நான் பெற்று வருகிறேன். நான் பெற்று வருகிறேன்.
என்ன ஆச்சரியம், நீ சென்று வருகின்றாயா? நிச்சயமாக இந்த காரியத்தை செய்ய உன்னால முடியாது.
கண்ணா, ஏன் முடியாது? எதற்காக முடியாது? தவத்தில் சிறந்தவன் இல்லையா? பக்தியில் சிறந்தவன் இல்லையா? தவம் செய்வதற்கு என்னால முடியாது என்று சொல்ல கொண்டிருக்கிறாய். ஏன், எதற்காக முடியாது?
பீமசேனா, நீ தபத்தில் சிறந்தவன் தான், அதை நான் இல்லை என்று மறுக்கவில்லை. சிவபக்தியில் சிறந்தவன் தான், அதையும் நான் இல்லை என்று சொல்ல நினைக்கவில்லை. நீ நினைத்தால் இக்கணமே இந்த இடத்தில் ஈசனை காண முடியும், அதையும் நான் இல்லை என்று மறுக்கவில்லை. இத்தனை நல்ல குணங்கள் உள்ள உன்னிடத்தில் முன்கோபம் என்று சொல்லப்பட்ட ஒரு துர்க்குணம் உள்ளது, அதை மறந்தாயா? நீயே உலகிலசம் செல்வாய், தவமும் செய்து கொண்டிருப்பாய். அப்படி தவம் செய்கின்ற வேளையில் உன்னை சோதிக்க வேண்டும் என்று ஈசன் நினைத்து சற்று தாமதம் செய்தால் அக்கணமே அன்னவர் மீது போர் தொடுக்க ஆரம்பித்து விடுவாயே. எப்படி உன்னிடம் பாசுபதாஸ்திரத்தை கொடுப்பார்?
கண்ணா, அதாவது இந்திரவன நீலவன பழகிப்பார் சென்று 91 நோக்கப்பட்டு நட்டு தவம் செய்து கொண்டிருக்கிற தருணத்திலே ஈஸ்வரனாகப்பட்டவர் என்னுடைய தவத்தை சோதித்து பார்ப்பதற்காக சற்று நேரம் தாமதம் செய்தாலும் கூட ஈசன் என்று பாராமல் தாக்க துணிந்து விடுவேன். பொறுமை இழந்தவன், முன்கோபம் படைத்தவன், என்னால் முடியாது என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக முடியாது.
கண்ணா, தாங்கள் ஒரு வார்த்தை தெரிவித்தாலும் அதில் பல அர்த்தம் இருக்கத்தான் செய்கின்றது. தாங்கள் சித்தமே பாக்கியமா கண்ணா, தாங்களுக்காக அண்ணருக்காக அடுத்த மனதில் சென்று காய்கறிகளை சேகரித்து வருகிறேன் கண்ணா.
அப்படியாகட்டும், சென்று வருவாய்.
உள்ளூரை சேர்ந்த கரக பூசாரி வேல்முருகன் சாந்தி அவர்கள் என் மீது அன்பு கொண்டு 100 ரூபாய் அன்பு காணிக்கையாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜகாளியம்மன் அருளை பெற்று பட்டிமாடு தொட்டி பிள்ளை கும்பத்து பால் குறையாமல் அவர்கள் அவர் குடும்பத்தார்கள் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று நீண்ட ஆயுளை பெற்று வாழையடி வாழையாக வையகத்தில் வாழ வேண்டும், வளர வேண்டும். வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கண்ணா, என்னுடைய தம்பி ஆகிய வீமன் முடியாது என்று சொன்னால் என்னுடைய அடுத்த தம்பி நகுலசேனன் இருக்கிறார். அண்ணனுக்கு உத்தரவு கொடுங்கள் கண்ணா.
தர்மநந்தா, நகுலசேனா நிச்சயமாக அண்ணவனால முடியாது.
உண்மைதான். எதற்காக?
அண்ணவனோ குதிரை ஏற்றத்தில் வல்லவன். செல்கின்ற வழியில் இரு பந்தய குதிரைகளை பார்த்து விட்டால் இந்த குதிரையாகப்பட்டது எவ்வளவு காதாவளி தூரம் செல்லும் என்று யோசிப்பானே தவிர சென்ற காரியத்தில் நினைக்க மாட்டான். நிச்சயமாக அண்ணவனால முடியாது தர்மநந்தா.
அவனால் முடியாது என்று சொன்னால் என்னுடைய அடுத்த தம்பி சகாதேவன் இருக்கிறார். அண்ணனுக்காக உத்தரவு கொடுங்கள் கண்ணா.
தர்மநந்தா, அடுத்த தம்பி சகாதேவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அண்ணவனோ சாஸ்திரத்தில் வல்லவன். இன்று நடந்தது நாளை நடக்கப் போவதை முன்கூட்டியே அறியக்கூடியவன். அப்படிப்பட்டவனுடைய தம்பியை சென்று போடா என்று சொன்னால் ஏடாகப்பட்டதை புரட்ட ஆரம்பித்தால் தவத்திற்கும் செல்ல மாட்டான், பாசிபத அஸ்திரத்தையும் வெல்ல மாட்டான். அண்ணவனால் நிச்சயமாக முடியாது தர்மநந்தா.
கண்ணா, எங்கள் நால்வரால் முடியாது என்று சொன்னால் அப்பொழுது யார் தான் செல்வது? எப்படிதான் அந்த பாசுபத அஸ்திரத்தை வெல்வது கண்ணா வெல்வது?
தர்மநந்தா, என்ன சொல்கிறாய்?
தர்மநந்தா, ஆமா.
என்ன, நீங்க பாண்டமா மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் நால்வர் தான் பிறந்தீர்களா?
5 பேர்கள் பிறந்தோம்.
பிறகு வீமனுக்கு இளையவன் நகுலனுக்கு ஒத்தவன் அர்ஜுனை ஏன் மறந்தாய்? எதற்காக மறந்தாய் தர்மநந்தா?
கண்ணா, தங்களுடைய எண்ணம் புரிகிறது. அர்ஜுனன் ஒருவருடைய பெயரை எதற்காக தெரிவிக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான்.
அர்ஜுனன் எப்பேற்பட்டவன் என்று தங்களுக்கு தெரியாதா?
எப்பேற்பட்டவன்?
ரோமரிஷி முனிவர் என்று சொல்லியிருக்கிறார். தவத்துக்கு செல்லக்கூடியவன் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை அத்தனை ஆசையை நீக்கிவிட்டு பூமியை பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராமல் அந்த சிவனே தஞ்சம் என்று செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
உண்மைதான்.
ஆனால் அர்ஜுனன் எப்பேற்பட்டவன்? பெண்ணாசை கொண்டவன், பேடிமனம் கொண்டவன், உருளைக்கு சீலை கட்டியிருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய துர்குணம் படைத்தவன். அது மட்டுமல்ல, ஆத்து மணலை கூட எண்ணிவிடலாம், ஆனால் அர்ஜுனுடைய மனைவிமார்களை எண்ண முடியாது. அப்பேற்பட்ட துர்குணம் படைத்த அர்ஜுனன் எப்படி செல்வான்? எப்படி அந்த பாசுபத அஸ்திரத்தை வெல்வான்? அவனால் முடியாது கண்ணா, முடியாது.
தர்மநந்தா, என்ன அர்ஜுனோ பெண்ணாசையுடையவன், பேடிமனம் கொண்டவன், உரலுக்கு அடைந்த கூட ஆனா பெண் என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய துர்க்குணமுடையவன்.
உண்மைதான்.
அண்ணவனால் முடியாது என்று சொல்கிறாயே.
நிச்சயமாக.
அர்ஜுனன் இத்தனை குணம் உடையவன் தான், அதை நான் இல்லை என்று ஒருபோதும் மறுக்கவில்லை. ஆனால் இத்தனை கெட்ட குணங்கள் உள்ள உன்னுடைய தம்பி அர்ஜுனிடத்தில் ஒரு லட்சிய குணம் உள்ளது, அதை மறந்தாயா?
என்ன?
அன்னவன் ஒன்றை இழுத்து விட்டால் அதை அடையும் வரை மறுவேலை பார்க்க மாட்டான், அதை அடைந்து விட்டுத்தான் மறுவேலை பார்ப்பான். அது மட்டுமா, அன்னவனோ தெய்வத்திற்கு தத்துமகனாக பிறந்தவன், சாந்த சுரூபிணியாக இருக்கக்கூடியவன். அன்னவனால் மட்டுமே நிச்சயமாக வடகைலாசம் செல்ல முடியும், பாசிபதாஸ்திரத்தை வெல்ல முடியும்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படி என்றால் நம்முடைய அர்ஜுனன் வரட்டும், அதன் பிறகு அனைவரும் ஒன்று கூட ஆலோசனை செய்வோம் கண்ணா.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
வாருங்கள் செல்வோம்.
அப்படியே ஆகட்டும்.